இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்தியர் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் வந்து அமர்ந்து சிவத்தை வழிபடுகின்ற சிவமாய் அமர்ந்திருக்கின்ற சிவத்துக்குள் அமர்ந்திருக்கின்ற சிவலிங்கத்துக்குள் அமர்ந்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தனுக்குள் சபை அமர்ந்திருக்க சபைக்குள் சிவமகா வாலை சித்தன் அமர சீர்மிகுந்த சபைதனிலே சபைதனை பேறு பெற்ற பெருமகா சபைதனை பிரபஞ்ச மகா சபைதனை திருமுருகப் பெருமான் அமர்ந்து பிரபஞ்ச மன்னனாக முடிசூடி மகிழ்ந்து அருளாட்சி செய்கின்ற அற்புத சபைதனை பரந்தாமன் 10 அவதார நிலைகளை தாரை வார்த்து அருநூலுக்கு திருநூலுக்கு பெருநூலுக்கு அற்புதமாக அருள் காவல் செய்ய பணித்து அற்புதமாக தன்னுடைய அத்தகைய அவதார கல்கி அவதார நிலைகளிலும் நற்சபைக்கு பொற்சபைக்கு பொன்னம்பர உயர் சபைக்கு உயர் உன்னத வழி நோக்கி தடம் நோக்கி செல்கின்ற அற்புதமாக நிலைக்காக தாரை வார்த்து கொடுத்த அற்புதமான தல வழி இறை அமர்ந்து இறை நிகழ்வுகளை அற்புதமாக எங்கும் காணா நிகழ்வுகளை எவ்வெல்லையிலும் நிகழாத அற்புத அனுக்கிரக ஆசி நிலைகளை அருளுகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அருள் பேழையை சிவபேழையை சித்த பேழையை மகாபேழையை உயர் உன்னத பேழையை வடிவமைத்து வரமாக அற்புதமாக கொடுத்தருளி அமர்ந்த அற்புத தலம் திருபடிதனை வணங்கி திருத்தால் பணிந்து உயர் கணங்களை யாவற்றையும் வணங்கி உலகிலேயே எங்கும் இல்லாத நிகழ்வாக சித்தர்களையும் தேவர்களையும் அழைத்து அமர வைத்து பேசுகின்ற அற்புதமான அரும் சபையின் திருவடியை தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கி அகத்தியத்தை வணங்கி ஜெகத்தியத்தை வணங்கி ஜெகப்பிரபஞ்ச மகாசபையின் கன்னிமூல தளமதிலே அமர்ந்திருக்கின்ற கணநாதனை கற்பக விநாயகனை ஒட்டுமொத்த கணங்களின் ஆற்றலையெல்லாம் சுமந்து நிற்கின்ற உயர் ஆற்றலாம் அவர் திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கி விஸ்வமித்ர மகரிஷியை முதலாசி அருள்கின்ற ஔவையை காமக்ரோத மதம் ஆச்சர்கேள நிலைகளை வென்றவனே மகாவீரன் என்கின்ற மகோ உன்னத உயர் இறை நிலைதனை உலகுக்கு பறைசாற்றி நாமமாக கொண்டமர்ந்தவனின் திருவடி வணங்கி தவமிருந்து தவமிருந்து அற்புதமாக தவ மகா நிலை கண்ட சிவமகா நிலை கொண்ட அற்புதமான தலமதிலே இருந்து வருகை புரிந்து அமர்ந்திருக்கின்ற தவசியாம் தவசி தம் பிரானை வணங்கி குருமலை என்கின்ற அற்புதமான மலையிலே தமம் கண்டவன் சபையிலே வந்து அமர்ந்து தவம் காணுகின்ற நிலை வணங்கி ஒட்டுமொத்த கணங்களெல்லாம் உயர்வனமாம் சிவவனமாம் சித்தவனமாம் பிரபஞ்ச மகாவனமாக திகழுகின்ற அற்புதமான நுழைவு வாயில் தனிலே அமர்ந்திருக்கின்ற அற்புதமான வனத்தை வலம் வந்து வளர் மகா சபையின் சிவமகா சித்த சபையின் திருவாயில் நிலையிலே மேல் நிலையிலே எழில் கொஞ்சும் தோற்றத்திலே அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை வணங்கி அகத்திய பெருமகனாரின் ஆற்றலை வணங்கி பிரபஞ்ச ரூபத்தை வணங்கி அற்புதமான மருதமலை நோக்கி திருமுருகப் பெருமானை நோக்கி அற்புதமாக உயர் ஆற்றலை உன்னத சபை நோக்கி தேருடனே வந்து அமர வைத்து அழகு பார்க்கு அழகு நிலையிலே அமர்ந்திருக்கின்ற சர்ப்பசித்தனாம் பாம்பாட்டியை வணங்கி தீத்தலமாம் பெருமகாதலமாம் அத்தலையிலே வந்து அவ்வெல்லையிலே இருந்து வந்து அற்புதமான ஆற்றலெல்லாம் ஒருங்கிணைத்து ஓர் ஆற்றலாய் திருவண்ணாமலையின் அற்புத ஆற்றலெல்லாம் கரம் கொண்டு வந்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய சித்தனை வணங்கி அருணகிரி நாதனை வணங்கி அற்புத சபைதனிலே ஆற்றல் மிகுந்த சபைதனிலே பேராற்றல்கள் பெரும் கருணையாய் வந்து சேவை புரிகின்ற அற்புத தலமலையிலே திருவாயில் நிலையிலே அமர்தவம் இருக்கின்ற அற்புத நாயகியாம் பால திரிபுர சுந்தரியாக ஒட்டுமொத்த அன்னையர்களின் ஆற்றலை ஒருங்கிணைத்து முப்பெரும் தேவியின் ரூபமாக அமர்ந்திருக்கின்ற வடக்கு வாயில் கொண்டவளை வணங்கி வலதுடை சாஸ்தாவையை வணங்கி நற்சபையை பொற்சபையை எல்லைகளின் பொன்னம்பல மகாசபையின் எல்லைகளை அருள்காவல் திருக்காவல் வருகின்ற 61 21 நிலைகளை வணங்கி ஒட்டுமொத்த கருப்பண்ண ஆற்றல்களை ஓர் ஆற்றலாய் கொண்டு சைவ நிலையிலே நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல கொடிமரத்தின் கீழ் நிலையிலே அமர்ந்து சபையை வலம் வருகின்ற அற்புதமான வெண்புறவி கொண்டவனை நாமதாரியாம் அற்புதன கருப்பண்ண ஆற்றலை பணிந்து அற்புத சபைதனிலே ஆற்றல் மிகுந்த சபைதனிலே பேராற்றலாய் பிரபஞ்சம் முழுவதும் தன் ஆற்றலை பகிர்கின்ற முக்கொடிமரம் வணங்கி இயல்பு கொடிமரத்திலே தவம் இருக்கின்ற தர்மராஜனையும் தேவேந்திரனையும் வணங்கி மேல்நிலையிலே அமர்ந்திருக்கின்ற கருட பகவானையும் அழகு நந்தியையும் வணங்கி அற்புத சபைதனிலே ஆற்றல் மிகுந்த சபைதனிலே யுகம் தாண்டி யுகம் தாண்டி பேராற்றலின் பெரும் கருணை வடிவத்தையெல்லாம் தன்னகத்தே கொண்டு அற்புதமாக மன்னனாக வேந்தனாக அரசாக பிரபஞ்ச அரசாக அமர்ந்திருக்கின்ற திருமுருகப் பெருமானை வணங்கி இயல்பு கொடிமரத்தை வணங்கி கொடிமரம் அருகாய் அமர்ந்திருக்கின்ற அற்புத அணையா ஜோதியாக வருவோர்களின் வினையை பொசுக்கி எரிக்கின்ற உயர் சூட்சம உயர் உன்னத உயர் ஆற்றல் மிக்க அக்கிரமான அற்புதமான அக்னி பகவான் இடைவிடாது தன் சேவையை செய்து கொண்டிருக்கின்ற அக்னி குண்டத்தை வலம் வந்து சூட்சம கொடிமரத்தை வணங்கி இயல்பு கொடிமரத்திலே ஆதாள பாதாளத்திலே அமர்ந்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தன் மேலெழுந்து வருகின்ற அற்புதமான தருணம் அதை எழும்பி வர வைத்து அற்புதமாக தரிசனம் கண்டு அவனை வணங்கி நின்று அற்புத கொடிமரத்தின் மேல் நிலையிலே மேதினியை பார்த்து வருகின்ற காத்து வருகின்ற முப்பெரும் தேவியர்களையும் மும்மூர்த்திகளையும் வணங்கி வலம் வந்து வரமருளும் சபையிலே அல்லல்ல குறையாத அட்சய பாத்திரம் நிலைதனை கொடுத்து அமர்தவம் இருக்கின்ற அற்புதமான அன்னபூரணியை வணங்கி வள்ளல் பெருமானின் ஆற்றலை வணங்கி அற்புதமான நிலை கொண்ட ஆற்றல் மிகுந்த அச்சித்தனையும் வணங்கி பேராற்றல் மிக்க பெருமகா சுவடிதடத்தில் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான கணநாதனையும் அகத்திய பெருமானை வணங்கி அருள் சுபடியாம் பெருமகா சுடையாம் பேராற்றல் கொண்ட சுபடியாம் 10 அவதாரங்கள் வலம் வருகின்ற அற்புத பிரபஞ்ச மகா சுவடி திறக்க அகத்தியனை மீண்டும் வணங்கி அருள் சுவடி சிவசுடரி சித்த மகா சுவடி திறந்து அற்புத சபைதனிலே ஆற்றல் மிகுந்த சபையிலே பேராற்றலாய் பெருமகா ஆற்றலாக அற்புதமான அத்தகைய வேல் பகிர்வு நிலை நோக்கி செல்கின்ற வேலவனின் பயணம் அதிலே அற்புதமாக கணங்களெல்லாம் வந்து அமர்ந்த அற்புதமான தருணம் அதிலே ஏகோபித்த ஏகாதசி திருநாளாம் அற்புத நாள்தனிலே ஆற்றல் மிகுந்த நாள்தனிலே ஆற்றல்கள் பகிர்கின்ற வளமருளும் அற்புதமான வள்ளல் நிலை கொண்ட ஏற்ற மிகுந்த லாப திருநாளாம் நாயகன் மகாவிஷ்ணுவை வருக வருக என அனைவரின் சார்பாக முக்கத்து முக்கோடி நவகோடை பேராற்றல்களின் சார்பாக வந்தமர்ந்து விழா கோலம் கண்டவனே கொண்டவனே சிவசபையை ஆளுகின்ற சூத்திர தாரியே கல்கி அவதாரமாக அமர்ந்தவனே வருக வருக என ஓம் நமோ நாராயணாய ஆதி நாராயணாய சிவநாராயணாய சித்தநாராயணாய மகாநாராயணாய தசநாராயணாய லக்ஷ்மி நாராயணாய நரசிம்ம நாராயணாய ஓம் நமோ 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 பிரபஞ்ச நாராயணாய ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய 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 லக்ஷ்மி நாராயணாய தசநாராயணாய தசநாராயணாய பிரபஞ்ச நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய.
இறை மகா திவ்ய தேச நிலைதனை தன் ஞான குரல் நிலைகளுக்குள் ஏற்றமிகு உயர் குரலாய் ஆதி இறை தமிழ் குரலாய் இறை தமிழோன் வழங்கிய சூட்சம நூல் குரலாய் உள்ளிருந்து ஒலித்த அக்கணம் யாம் வந்து அமர்ந்தோம் சித்தனே மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
உரைநிலை கொண்ட இறையாற்றல் தலமாக விளங்கும் இத்தலமதில் வைகறை பொழுது முதல் துவங்கிய ஏற்றமிகு எம் விழா கண்டவனே, எம் விழா என்று உணர்த்த வந்தமர்ந்த யாம் அது உம் விழாவாக மாற்றம் பெற்று அமர்ந்திருக்கும் தலம்தனில் அது வாலை சித்தனவன் விழா என்றுரைக்க வந்து அமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
எம் நாளாம் லாப பெருநாள் 11ஆம் நாள் திதி திருநாளுக்கு ஏற்றமிகுனர் சற்சங்க பெருவிழாதனில் அமர்ந்திருப்போர்கள் சீடர்களின் எண்ணிக்கையும் அதுவளவே அமர்ந்திருக்கின்ற பொழுது அத்துணை நிலைகளுக்குள்ளும் ஆழ்வார்கள் வந்து அமர்ந்திருக்கின்ற ஏற்றமிகு நிலைதனை காணும் சிவகூரை தலமதில் சற்சங்க பெருவிழாவை தலைமை தாங்குகின்ற சிவமகா வாலை சித்தனே ஆசி வழங்குகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
உயர் தமிழாற்றல் பீரிட்டு கிளம்புகின்ற அற்புதமான இவ்வையகம்தனில் அத்தமிழுக்குள்ளிருந்து அரசாட்சி புரிகின்ற பிரபஞ்ச நாயகனது சரீரத்திற்குள்ளிருந்து எழுந்த ஆதி கைலாய சிவசூட்சம தமிழ் இலக்கண நிலையதை அகத்திய பெருமகா இலக்கணத்தை தன் சரீரமாக ஏற்றமர்ந்து அவ் இலக்கணத்திற்குள்ளிருந்து உரையாற்றிய சித்தனே மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
உன் திருநிழல் உன் திரு அடி நிழலில் அமர்ந்திருக்கும் ஏற்றமிகு இச்சபைதனிலே அச்சபையின் அடிநிலைக்குள் ஆழ்ந்து தாழ்ந்து அடிபணிந்து சரணாகதியோடு தன் ஆன்ம நிலைதனை தன் ஆத்ம நிலைதனை அடிவருடி அமர்ந்திருக்கின்ற சீடர்களே வந்து அமர்ந்திருக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஏற்றமிகு உயர்தலமாக இத்தலமதை ஏற்றுக்கொண்டு அமர்ந்திருக்கின்ற எம் சீடர்கள் வலம் வருகின்ற வையகம் தனிலே வையகம் முழுவதும் வலம் வரும் வைகுண்ட பேராற்றல் தனை தன்னகம் கொண்டு அமர்ந்திருக்கும் அற்புத சிவசபைக்குள் அவ்வைகுண்ட நிலையதை பிரபஞ்ச திவ்ய தேச நிலைதனை கிரகித்து அமர்ந்திருக்கும் சித்தனே ஆசி வழங்குகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அத்தொடர் முழுவதும் அத்தொடர் எத்தொடர் பிரபஞ்ச மகா ஈரேழு 14 லோக தொடர்கள் முழுவதும் அமர்ந்திருக்கும் அத்துணை ஆற்றல் கொண்ட கணங்களின் நிலைகளை எல்லாம் புண்ணிய நிலைகளை எல்லாம் தன்னகம் ஈர்க்கின்ற ஏற்றமிகு நற்கொடிமரங்கள் கண்டவனே வாழ்த்துகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
உயர்ந்து எழுந்து நிற்கும் ஏற்றமிகு திருமுருக கைவேலாக உயர்ந்து நிற்கின்ற அற்புத பதாகை பறந்து நிற்கும் பிரபஞ்ச மகாசபை இயல்புணர் சூட்சம கொடிமரத்தின் ஆற்றலதை உணர்ந்தோர் அக்கொடிமரத்தை தன் சரீரத்திற்குள் ஏற்றமர்ந்திருக்கின்றனர் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அக்கொடிமரங்கள் வேலாக சூழ்ந்து நிற்கின்ற அருட்பெரும் வேல் பகிர்வு விழாதனை நோக்கியனர் பயணம் மேற்கொள்ளும் சபைதனை தன் பயண நிலைகளில் இருக்கும் இடர் இன்னல் களைந்து அவ் இன்னல்கள் காணாது கற்கள் முற்கள் எது தீண்டினாலும் அத்தனையும் சிவமகா வாழைச்சித்தனுடைய சரீரத்திற்குள் அதனை தாரை வார்த்துவிட்டு வந்தமர்ந்திருக்கின்ற எம் சீடர்களே வாழ்த்துகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அற்புத நிலை கொண்ட சபை நாடி சபையின் நாடிதனை நாடி நாடிக்குள் இருக்கும் நிலை பெற்ற நாடி துடிப்புதனை நாடி வந்து அமர்ந்திருக்கின்ற அகத்தியனின் உயிர் துடிப்புகளே மகாவிஷ்ணு வாழ்த்துகின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அகம் என்னும் நிலைக்குள் இருக்கும் இயல்புதனை மாற்றி அமைக்கின்ற அகத்தியல் கண்ட இலக்கண நூல்தனை, அகத்தி இயல் கண்ட இலக்கண நூல்தனை தன் சரீர இயல்பு நிலையாக மாற்றி அமர்ந்திருக்கும் சிவமகா வாழை சித்தனுடைய இல்லால் மழலையர்கள் அவரவர்களுடைய மழலையர்கள் சந்ததியர்கள் யாவருக்கும் அருளாற்றல் வழங்கும் விழாவாக நடந்த ஏகாதசி பெருவிழா அவன் ஒருவனே அவனுக்குள் இருக்கும் ஏக நிலையை காண்கின்ற அற்புத ஆற்றலது கண்ட தவநிலைக்குள் அவ்வாற்றலையெல்லாம் தன்னகம் கொண்டு கதிமோட்ச நிலை வழங்கிய சித்தனே வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
உயர் தவ ஆற்றல், உயர் சிவ ஆற்றல், ஞான குரலுக்குள்ளிருந்து எழுகின்ற அற்புதமான குரலிலிருந்து வருகின்ற அவரவர் அகநிலைக்குள் இருக்கும் கர்ம வினைதனை வேறறுக்கும் அற்புத ஆற்றல் கொண்ட தவ தீ பரவி நிற்கும் ஞான குரலாக ஒலிக்கின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலாய் மிளிர்ந்திருக்கும் சித்தனே உமக்குள் இருந்து சுவடிகளை யாம் தாரை வார்க்க துவங்கிவிட்டோம் வேல் பகிர்வு விழாவினை நோக்கி என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அற்புத அவதார நிலைகளெல்லாம் சூழ்ந்து நிற்கின்ற வேளைதனில் அவரவர்கள் ஆற்றிய தவநிலைக்குள் அத்துணை அவதாரங்களும் உள் புகுந்து ஆற்றல்களை வழங்கிச் சென்ற சூட்சமத்தினை கண்ட சித்தனே, சூட்சம சபைதனை கொண்ட சித்தனே, சூட்சம நூல் பெற்ற சபைதனை தன்னகம் கொண்ட சித்தனே மகாவிஷ்ணு வாழ்த்துகின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
ஏகாதசி பெருவிழாவின் ஆசிகளை பெருமகிழ்வு அகமகிழ்வாக அகத்திய மகிழ்வாக விளங்கி வருகின்ற இவ்வேலைதனில் அகத்தியனுக்குள் இருக்கும் அத்துணை ஆற்றலும் மிளிர்ந்திருக்கின்ற வேளை எழுந்து நிற்கின்றது. ஒவ்வொரு நொடி பொழுதும் வேல் பகிர்வு விழாதனை நோக்கி என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அகத்தியனை காண வேண்டுமா? ஆற்றல் பெற்ற சித்தகணங்களின் இரைச்சலை, உரை இரைச்சலை காண வேண்டுமா? அவர்களுக்குள் இருந்து எழுகின்ற ஆற்றல் பெற்ற தவ ஆற்றலை காண வேண்டுமா? வந்து சேருங்கள் வேல் பகிர்வு விழாதனை நோக்கி என்று மகாவிஷ்ணுவே அறைகூவல் விடுக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
உயர் ஆதி சிவசூட்சம நூலுக்குள்ளிருந்து நடந்தேறுகின்ற அற்புத குருட்சேத்திர போர் நடைபெறுகின்ற ஓர் நாள் அருள் வேல் பகிர்வு நாள் என்று உரைக்கின்றோம் யாம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
ஓர் நாள் நடைபெற்ற தலமாக விளங்குகின்ற இத்தலமதிலிருந்து சூட்சமத்தில் அல்ல இயல்பில் நடைபெறுகின்ற குருட்சேத்திர போர் களிதனை உடைத்தெறிகின்ற, களி நிலைதனை தகர்த்தெறிகின்ற, கர்ம வினைகளை உடைத்தெறிகின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் செங்கோலாக மாற்றம் பெற்று அச்செங்கோல் விஜயன் கையில் இருக்கும் அற்புத பாணமாக எழுந்து நிற்கின்ற ஏற்றம் பெற்ற சிவ ஆள் நிலை கொண்ட அடிநிலை கொண்ட தவநிலைக்குள் இருந்து சிவமகா வாலைச்சித்தன் எழுந்து நின்று பகிரும் வேலினை காணலாம் குருட்சேத்திர போரில் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
அப்போர் நடைபெற்று வருகின்ற தலங்களில் எல்லாம் இவ்வேல் சென்றடைந்து கொண்டிருக்கின்றது, செங்கோல் சென்றடைந்து கொண்டிருக்கின்றது, தகர்க்கப்படுகின்றது. மாற்று நிலை கொண்ட வேற்று நிலை கொண்ட மானிட நிலையிலிருந்து மாறுபட்டு நிற்கக்கூடிய களிமாற்ற நிலைக்குள் இருக்கக்கூடிய அத்தகைய களிதனை தகர்த்தெறிந்து கொண்டிருக்கின்றது ஈரேழு 14 லோகங்கள் முழுவதும் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
வேல் பகிர்வு விழாவே அத்தகைய மாற்று நிலையினுடைய இறுதி தினம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயண.
குருட்சேத்திர போரில் கண்ட அற்புதமான வெற்றி, மரணத்தை கண்டு கலங்கிடும் விஜயா, நீர் அழிப்பது ஆன்மத்தை அல்ல உடலை என்று உரைத்த நிலைக்குள்ளிருந்து ஒவ்வொருவர் சரீரத்திற்குள் இருக்கும் ஆன்மாவை அளிக்கின்ற குருட்சேத்திர போராக இப்போர் நிலவும் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஏற்றம் பெற்ற உயிர்கள் மட்டுமே சிவசபையை சூழ்ந்து சுற்றி வருகின்ற அற்புதமான நிலை பெறுகின்ற சபையாக இனிவரும் காலங்களில் அமையும் என்று உரைக்கின்றோம் யாம் பரந்தாமன்.
ஓம் நமோ நாராயணாய.
வரும் சீடர்கள் யாவரும் ஞான நிலை நோக்கிய பயணம் அதை ஏற்றுக்கொண்டு வருகின்ற சீடர்களாகவே சபை நாடி வருவார்கள், சபையின் நாடிதனை நாடி வருவார்கள் என்று கூறுகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
உள்ளுக்குள் என்னவே இருக்கின்றது, உள்ளுக்குள் என்னதான் இருக்கின்றது, அக்களிதனை மாற்றுகின்ற அந்நிலையை உள்ளுக்குள் இருந்து வேற இருக்கின்ற அற்புதமான குருட்சேத்திர களமாக அன்றைய வண்டல்வனம் மாநகர் சிவகூரை தலைக்களம் விளங்கும் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஏற்றம் பெற்று வருகின்ற ஒவ்வொரு சீடர்களும் வருகின்ற பயண நிலை அதிலே கண்டுணர்வார்கள். பயணத்தினுடைய அற்புதமான நிலை பெற்ற ஆற்றலை என்று உரைகின்றோம் யாம்.
ஓம் நமோ
அருள்மகா பெருமகா இறைமகா நந்திகள் எல்லாம் ஒன்றாக அவர்களோடு வலம் வருகின்றன. சகடைதனை இயக்குகின்றன. சகடை இயக்கியவன், சகடையை இயக்கிக் கொண்டிருப்பவன், வரும் ஒவ்வொரு சகடைகளையும் இயக்குபவன், ஒவ்வொரு சகடையிலும் அமர்ந்திருப்பவன் சர்ப்பசித்தன் பாம்பாட்டிதான் என்று கூறுகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
உடைத்தெறிந்து வந்து கொண்டிருக்கின்றான். சிவகூரை தலத்தை நோக்கி வருகின்ற அற்புதமான ஆன்ம உயிர்களை, சிவகூரை தலம் நோக்கி வருகின்ற சிவசித்த சீடர்களுடைய ஆன்ம நிலைகளை எல்லாம், உள்ளுக்குள் இருக்கின்ற மாற்று நிலைகளை எல்லாம் வரும் வழியில் அமர்ந்திருக்கின்றான். அற்புதமாக அத்தலமதிலிருந்து நுழைவு வாயிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு சீடனும் அவனை மறந்து, தன்னை மறந்து, தன்னை இழந்து, தன்னை மூழ்கடித்து, தன்னை இறக்கடித்து வருகின்ற சீடனாகவே வந்து அமர்வார்கள். சிவகூரை தலத்திற்குள்ளும் சிவசூட்சம நூலாக மிளிர்ந்திருக்கும் செங்கோல் வேல் பகிர்வு விழாவில் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அற்புத நிலை கொண்ட அருளாற்றல் பெற்ற திருப்பெருவிழா சித்த ஞான சிவ சித்த பெருவிழாதனை நோக்கிய பயணத்திற்கு யாம் பரந்தாமன் தயாராக எமது சகடையை இயக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்று கூறுகின்றோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
அற்புத போரினை கண்டார்கள் சூட்சமத்திலே. நிகழ்வில் நிஜ நிதர்சன போரினை காணலாம் அன்றைய திருநாளில் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
செவிமடுக்க இத்தகைய ஆசி நிலைகளை கேட்போர்கள் எல்லாம் அகத்தியன் குரலுக்குள் இருந்து வருகின்ற அற்புதமான சீற்றமிகு சிவஞான குரல்கள், கர்ம வினைகளை வேறிருக்கும் குரல்கள், உள்ளுக்குள் இருக்கும் ஆணவத்தை பொசுக்குகின்ற ஓமகுண்டத்தில் இருந்து எழுகின்ற அக்னி பிளம்பாக வருகின்ற அகத்தியன் குரலுக்குள் பிரபஞ்சம் அடக்கம் என்று கூறுகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அன்றைய திருநாளை நோக்கி செல்கின்ற அற்புதமான பயணம் அதை சகடைதனை சிவகூரை சகடைதனை இயக்குகின்றவன், சிவசபை சகடைதனை இயக்குகின்றவன் அற்புதமான சிவமகா வாலை சித்தன். ஈரேழு 14 லோகங்கள் காணாத அற்புத தவநிலைக்குள்ளிருந்து, தவத்திற்குள்ளிருந்து தவநிலை கண்டவன், சிவத்திற்குள்ளிருந்து சிவநிலை கண்டவன், சிவம் காவல் இருக்க சிவமாய் தவம் இருந்த சிவமகா வாலை சித்தன் கொண்டு செல்கின்ற சகடைதனிலே ஏறி அமருங்கள் சீடர்களே என்று கூறுகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அமர்வது சிவகூரை தேராக, சிவசபை தேராக, அதனை இயக்குபவன் சிவமகா வாலை சித்தன். அவனே பரந்தாமனாக, அவனே விஜயனாக, அவனே அகத்தியனாக, அவனே பிரபஞ்சமாக பஞ்சபூதங்களாக ஈரேழு 14 லோகங்களின் தவ சிவ ஆற்றலாக விளங்கி அவன் நகர்த்துகின்ற சகடை, அவன் இயக்குகின்ற சகடை நின்றுவது அன்றைய நாள் நிற்பது எங்கென்று உரைப்பான் அகத்தியன் என்று கூறி ஏற்றமிகு நிலை கொண்ட அற்புத ஏகாதசி பெருவிழா கண்ட சித்தனே சிவ மகா வாலை சித்தனே.
சிவசித்தனை கேள்விப்பட்டிருக்கலாம், மகா சித்தர்களை கேள்விப்பட்டிருக்கலாம், அகத்தியன் உள்ளிட்ட 18 சித்தர்களோடு இணைந்திருக்கின்ற அத்துணை சித்தர்களையும் கேள்விப்பட்டிருக்கலாம். அகத்தியனுக்குள் இருந்து அகத்தியனாக மிளிர்ந்து அகத்தியனை தவம் இருக்க வைத்து அவனுக்குள் தவம் கண்டு சிவமாய் தவம் இருந்து சிவத்திற்குள் தவம் கண்ட சிவ மகா வாலை சித்தனை காண வாருங்கள் அன்றென்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அச்சித்தனை காணுங்கள். அவனாற்றல் அருள்மிகு திறமிகு பேராற்றல், பிரபஞ்சத்தை கழுத்து செல்கின்ற அவன் பானமது, பிரபஞ்சம் கடந்தும் சென்று கொண்டிருக்கின்ற அவன் பானமது. அவரவர் சரீரங்களை இரண்டாக பிளந்து, அவரவர் ஆன்மத்தினை இரண்டாக பிளந்து, அவரவருடைய சிரசில் இருக்கக்கூடிய அகங்காரத்தினை இரண்டாக பிளந்து, இரண்டையும் இவன் கை ஆயுதமாக மாற்றி சரீரமாக மாற்றி திருப்பி தருகின்ற அற்புதமான அருள்வேல் பகிர்வு விழாவிற்கு எம் ஆசியை சித்தனே சீடர்களே யாவருக்கும் வழங்கி மகாவிஷ்ணு அமர்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஆதிநாராயணாய சிவநாராயணாய சித்தநாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. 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 ஜெயநாராயணாய வெற்றி நாராயணாய வீரநாராயணாய. ஓம் நமோ நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஜெயநாராயணாய வெற்றி நாராயணாய வீரஞான நாராயண நாராயண. ஓம் நமோ நாராயணாய.